இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பார்சல் திருட்டுகள் குறித்த கவலை, அறிமுகமாகும் புதிய திட்டம். இன்று இரவு இருளில் மூழ்கப் போகும் சுவிஸ் மாகாணங்கள், வெளியான காரணம். சஹாரா பாலைவன தூசி மீண்டும் சுவிட்சர்லாந்தில், ஏற்பட போகும் காலநிலை மாற்றம். சுவிஸில் பணக்கார கைதிகள் தங்கள் சிறைச்சாலை செலவுகளை செலுத்த வேண்டும் என கோரிக்கை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் பேர்னில் கைது. சூரிச்சில் விமானத்தின் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட சிக்கல், மூடப்பட்ட ஓடுபாதை. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்வன விரிவான செய்திகள். வட ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனத்திலிருந்து வரும் தூசி தற்போது ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பாவின் சில பகுதிகளை பாதித்து வருகிறது. மெட்டியோ நியூஸ் வானிலை சேவையின்படி இந்த தூசி வெள்ளிக்கிழமை இரவு முதல் சுவிட்சர்லாந்துக்குள் பரவக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவே கூறப்படுகிறது. காற்றில் உள்ள தூசியின் அளவு படிப்படியாக அதிகரித்து மாலையில் அதன் அதிகபட்ச செறிவை எட்டும். வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை இரவுக்குள் தூசி சிதறத் தொடங்கும். மேலும் வானம் மீண்டும் தெளிவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் தங்கள் சுற்றுப்புறங்களில் அசாதாரண மஞ்சள் நிற ஒளியை காணலாம். வளிமண்டலத்தில் உள்ள நுண்ணிய தூசி துகள்கள் காரணமாக வானம் ஓரஞ்சி அல்லது பழுப்பு நிற நிழல்களில் தோன்றக்கூடும். ஐரோப்பா மீது காற்று சஹாரா தூசியை கொண்டு செல்லும் போது இந்த நிகழ்வு பொதுவானது. தூசி நேரடி ஆபத்து ஏற்படுத்தாவிட்டாலும் அது காற்றின் தரத்தை பாதிக்கலாம். அத்துடன் கார்கள், ஜன்னல்கள் மற்றும் வெளிப்புற மேற்பரப்புகளில் கவனிக்கப்படலாம். காற்று மாசுபாட்டிற்கு உணர்திறன் உள்ளவர்கள் ஜன்னல்களை மூடி வைத்திருப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். துர்கவ் கண்டோன் தொல்கன் பகுதியில் லாரி தீப்பிடித்து எரிந்த சம்பவம் ஒன்று பதிவானது. நிறுத்தப்பட்டிருந்த லாரி ஒன்றை இவ்வாறு தீப்பிடித்து எரிந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. காலை 10 மணிக்கு பிறகு கண்டோனல் அவசர சிகிச்சை மையத்துக்கு தீ விபத்து குறித்து தெரிவிக்கப்பட்டது. தீ விபத்து தொடங்கிய போது லாரி பேட்லிஸ்திராசவில் நிறுத்தப்பட்டிருந்தது. துல்கன் கிராடோல் ஷோனன்பர்க்கை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் விரைவாக வந்து தீயை அணைத்தனர். தீ விபத்தில் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. சுமார் 2,50,000 பிராங்குகள் இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்துக்கு அருகாமையில் ரயில் தண்டவாளம் அமைந்திருந்தமையால் அவசர நடவடிக்கை காரணமாக அந்த பகுதியில் ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. கூடுதலாக தீ விபத்து காரணமாக டீசல் எரிபொருள் தரையில் கசிந்தது. சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்க சுற்றுச்சூழல் அமைப்பின் மேற்பார்வையின் கீழ் மாசுபட்ட மண் அகற்றப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. தடயவியல் துறையின் நிபுணர்கள் ஆதாரங்களை பெற வரவழைக்கப்பட்டனர். மேலும் தீ விபத்து எதனால் ஏற்பட்டது என்பதை கண்டறிய கண்டோனல் காவல்துறையின் தீயணைப்பு புலனாய்வு பிரிவு தற்போது பணியாற்றுகிறது.
ஜெனீவா தேசிய சபை உறுப்பினர் டேனியல் சோர்மானி பணக்கார கைதிகள் தங்கள் சிறைச்சாலை செலவுகளை தாங்களே ஏற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஆண்டு வருமானம் 1,50,000 சுவிஸ் பிராங்குக்கு மேற்பட்ட கைதிகள் தங்கள் சிறைச்சாலை செலவுகளை செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். அவர்களின் மருத்துவ செலவுகள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியமும் அவர்களே வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் பொதுமக்கள் வழங்கும் வரி பணத்தின் செலவுகளை குறைக்க முடியும் என சுட்டிக்காட்டினார். மத்திய அரசாங்கம் இதன் நடைமுறை தன்மை ஆய்வு செய்து கணக்கீடுகளை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஒரு கைதிக்காக அரசாங்கம் நாளொன்றுக்கு 300 முதல் 400 சுவிஸ் பிராங்குகளை செலவிடுகிறது. இதுவே மாதம் 10,000 சுவிஸ் பிராங்கிற்கும் அதிகமாகிறது. இந்த செலவினம் பொதுமக்கள் செலுத்தும் வரி பணம் மூலம் வழங்கப்படுகிறது. இந்த நிதி சுமையை குறைக்கவே சுவிஸ் மக்கள் கட்சி நாடாளுமன்ற குழுவில் இருக்கும் சோர்மானி அதிக வருமானம் உள்ள கைதிகள் தங்களின் சிறைச்சாலை செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் ஏற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். தன்னார்வத்தோடு நேர்மையாக வாழும் பொதுமக்கள் தங்களுக்கே வாழ்வாதாரம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அதிக வருமானம் உள்ள கைதிகள் முழுமையாக அரசின் நிதி உதவியை பெறுவது நியாயமற்றது என்றார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா உள்ளிட்ட சில மாகாணங்கள் இன்று இரவு 8:30 முதல் 9:30 வரை மின் விளக்குகளை அணைக்க அழைப்பு விடுத்துள்ளன. இன்று உலக நாடுகள் பல புவி மணி நேரம் எனும் எர்த் ஹவர் எனும் நிகழ்வை அனுசரிக்கின்றன. வன பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலின் மீது மனித தாக்கத்தை குறைக்கும் நோக்கில் செயற்படும் the World Wide Fund of Nature எனும் சுவிஸ் அமைப்பு இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்கிறது. வழக்கமாக மார்ச் மாதத்தின் இறுதி சனிக்கிழமை இந்த நிகழ்வு அனுசரிக்கப்படும். சில ஆண்டுகளில் கிறிஸ்தவர்களின் லெந்து காலம் அனுசரிக்கப்படும் பட்சத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பே இந்த புவி மணி நேரம் அனுசரிக்கப்படும். 2007ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் துவங்கிய இந்த நிகழ்வு தற்போது உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி இன்று இரவு 8:30 முதல் 9:30 வரை மின் விளக்குகளை அணைக்க அழைப்பு விடுத்துள்ள சுவிஸ் மாகாணங்கள் சில அதற்கு பதிலாக மெழுகுவர்த்திகளை பயன்படுத்த உள்ளன. பார்சல் திருட்டுகள் சுவிட்சர்லாந்தில் ஒரு தீவிரமான பிரச்சனையாக மாறி வருகின்றன. அதற்கான தீர்வை காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கிரீன் லிபரல் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பார்பரா ஷாஃப்னர் இந்த திருட்டுகளை தடுக்க உதவும் வகையில் ஒரு புதிய யோசனை முன்மொழிந்தார். தற்போது சுவிஸ் சட்டத்தின்படி அஞ்சல் பெட்டிகளில் மில்க் பாக்ஸஸ் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய பெட்டி இருக்க வேண்டும். இது முதலில் செய்தித்தாள்கள் மற்றும் சிறிய விநியோகங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. அடுக்குமாடி குடியிருப்பு லாபிகளில் பாதுகாப்பான பூட்டக்கூடிய பார்சல் பெட்டிகளுக்கான இடத்தை விடுவிக்க இந்த சட்ட தேவையை நீக்க ஷாப்னர் பரிந்துரைக்கிறார். இந்த பெட்டிகள் டெலிவரிகளுக்கு பாதுகாப்பான இடத்தை வழங்கும், திருட்டு அபாயத்தையும் குறைக்கும். ஷாப்னர் முன்பு இந்த யோசனையை பெடரல் கவுன்சிலிடம் முன்வைத்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டது. இருந்தாலும் அவர் இப்போது பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். அங்கு சுவிஸ் மக்கள் கட்சியை தவிர பெரும்பாலான அரசியல் கட்சிகளின் ஆதரவு இதற்கு கிடைத்துள்ளது. சட்டபூர்வ தேவை இல்லாவிட்டாலும் சுவிஸ் ஆயுள் காப்பீடு போன்ற சில சொத்து மேலாண்மை நிறுவனங்கள் தாங்கள் நிர்வகிக்கும் கட்டிடங்களில் பாதுகாப்பான பார்சல் பெட்டிகளை நிறுவத் தொடங்கியுள்ளன. இந்த முன்னெச்சரிக்கை அணுகுமுறை குடியிருப்பாளர்களின் டெலிவரிகளில் திருடப்படாமல் பாதுகாக்க உதவுகிறது. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் நாடு முழுவதும் பூட்டக்கூடிய பார்சல் பெட்டிகளை பரவலாக ஏற்றுக்கொள்ள வழிவகுக்கும். ஆன்லைனில் வாங்குபவர்களுக்கு சிறந்த பாதுகாப்பை வழங்குவதோடு திருடப்பட்ட பார்சல்களின் வழக்குகளை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. கடந்த 2 வாரங்களில் அதிர்ச்சி அழைப்புகள் பற்றிய அறிக்கைகள் அதிகரிப்பதை பேர்ன் காவல்துறை கவனித்துள்ளது. இந்த அழைப்புகள் ஒரு மோசடியின் ஒரு பகுதி. இதில் குற்றவாளிகள் பணத்தை கொடுக்க மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றனர். 3 வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் தெரியாத அழைப்பாளர்களிடம் பெரிய அளவிலான பணத்தை இழந்துள்ளனர். அதிர்ச்சி அழைப்புகள் என்பது ஒரு வகையான மோசடி. இதில் அழைப்பவர் அவசர உணர்வையும் பீதியையும் உருவாக்குகிறார். சமீபத்திய வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் கடுமையான விபத்தை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது. அழைப்பாளர்கள் அதிகாரத்தில் உள்ள ஒருவர் போல் நடித்தனர். பின்னணியில் யாரோ அழும் சத்தம் கேட்டது. குடும்ப உறுப்பினரை விடுவிக்க ஜாமீன் வடிவில் பணம் தேவை என்று அழைப்பாளர்கள் கூறினர். இவ்வாறு உணர்வு ரீதியாக தொலைபேசியில் நடித்து போலியாக ஏமாற்றுகின்றனர். இந்த சம்பவங்களை போலீசார் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். ஆனால் இதுவரை குற்றவாளிகள் அடையாளம் காணப்படவில்லை. பேர்ன் காவல்துறை மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. மேலும் இந்த வகையான மோசடிக்கு பலியாகாமல் இருக்க பின்வரும் உதவி குறிப்புகளை வழங்குகிறது. தெரியாத அழைப்பாளர் உங்களிடம் பணம் கேட்டால் சந்தேகப்படுங்கள். உணர்ச்சிபூர்வமான அல்லது நாடக கதைகளால் ஏமாறாதீர்கள். உங்கள் குடும்பத்தினரை நேரடியாக தொடர்பு கொள்வதன் மூலம் எப்போதும் தகவலை சரிபார்க்கவும். உங்கள் தனிப்பட்ட அல்லது நிதி நிலைமை பற்றிய விவரங்களை ஒருபோதும் பகிர வேண்டாம். அந்நியர்களிடம் பணம் அல்லது நகைகளை ஒருபோதும் ஒப்படைக்க வேண்டாம். சுவிஸ் அதிகாரிகள் ஜாமீன் அல்லது மருத்துவ நடைமுறைகளுக்கு பணம் கேட்பதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு சந்தேகத்துக்கிடமான அழைப்பு வந்தால் உடனடியாக 117 அல்லது 112 என்ற எண்ணில் காவல்துறையிடம் புகார் அளிக்கவும். விழிப்புடன் இருந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த வகையான மோசடிகளுக்கு பலியாகாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். வியாழக்கிழமை மதியம் கிராபன்டனில் உள்ள ஃபிடரிஸில் உள்ள N28 ஒரு கார் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் மோதி ஒரு துயர விபத்து ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் 69 வயது நபர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். பிற்பகல் 2 மணிக்கு பிறகு டாவோஸ் நோக்கி சென்ற ஒரு கார் வலது பக்க வளைவில் லான்குவாட் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்தது. இந்த மோதலின் போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் விபத்து தடையை தாண்டி சாலைக்கு இணையான ரயில் பாதைகளில் விழுந்தார். போலீஸ் ரோந்து படை உட்பட முதல் மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று அந்த நபரை உயிர்ப்பிக்கும் முயற்சிகளை தொடங்கினர். இந்த முயற்சிகளை ஷியர்ஸ் மீட்பு சேவையை சேர்ந்த ஒரு குழு மற்றும் ஒரு ரேகா ஹெலிகாப்டர் குழுவினர் தொடர்ந்தனர். துரதிருஷ்டவசமாக அவர்களின் முயற்சிகள் இருந்த போதிலும் அந்த நபரை காப்பாற்ற இயலவில்லை. காயமடையாத 37 வயது காரை ஓட்டிய ஓட்டுநருக்கு பராமரிப்பு குழு மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மீட்பு பணி மற்றும் விசாரணை அனுமதிக்க ஃபிடரிஸ் வழியாக சுமார் 2.5 மணி நேரம் போக்குவரத்து மாற்றுப்பாதைக்கு அமைக்கப்பட்டது. இந்த நேரத்தில் ரயில் போக்குவரத்தும் தடையானது. விபத்துக்கான காரணம் இன்னும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் கிராபன்டன் கண்டோனல் போலீசாரால் விசாரணையில் உள்ளது.
வியாழக்கிழமை காலை ஹங்கேரி நாட்டின் புடாபெஸ்டுக்கு சென்ற சுவிஸ் விமானம் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மீண்டும் சூரிச்சுக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. லாட்வியன் விமான நிறுவனமான ஏர் பால்டிக் சுவிஸ் நிறுவனத்தால் இயக்கப்படும் விமானம் புடாபெஸ்டுக்கு சென்று கொண்டிருந்த போது சிக்கல் கண்டறியப்பட்டது. ஏர்பஸ் 220 என்ற விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பாதுகாப்பாக சூரிச் விமான நிலையத்துக்கு திரும்பியது. விமான ஓடுபாதை 14 எந்த பிரச்சனையும் இல்லாமல் தரையிறங்கியதை சுவிஸ் உறுதிப்படுத்தியது. ஆனால் தரையிறங்கிய பிறகு முகப்பு தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பார்க்கிங் பகுதிக்கு செல்ல முடியவில்லை. இதன் விளைவாக விமானம் சூரிச் விமான நிலையத்தில் உள்ள முக்கிய ஓடுபாதைகளில் ஒன்றை தடுத்து வருகிறது. மேலும் விமான போக்குவரத்து சரி செய்யப்பட்டுள்ளது. விமானங்கள் இப்போது தரை இறங்குவதற்காக ஓடுபாதை 16 பயன்படுத்துகின்றன. அதே நேரத்தில் ஓடுபாதை 14 மூடப்பட்டுள்ளது. விமானத்திலிருந்து 117 பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு பேருந்து மூலம் முனையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். பயணிகளை மற்ற விமானங்களில் மீண்டும் முன்பதிவு செய்யும் பணியில் சுவிஸ் ஏர்லைன்ஸ் ஈடுபட்டுள்ளது. புடாபெஸ்டுக்கு செல்லும் அசல் விமானம் LX 2250, வெளிச்செல்லும் விமானம் LX 2254 மற்றும் திரும்பும் விமானம் LX 2255 ஆகிய இரண்டுக்கும் ஒரு பெரிய விமானத்தால் மாற்றப்பட்டுள்ளது. சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கேட்டுக் கொண்டதோடு பயணிகள் விரைவில் தங்கள் பயணங்களை தொடர முடியும் என்று உறுதியளித்தது. தரையிறங்கும் கியர் பிரச்சினைக்கான சரியான காரணம் இன்னும் விசாரிக்கப்படுகிறது. ஆனால் சம்பவத்தின் போது விமானம் எல்லா நேரங்களிலும் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் விமான நிறுவனம் வலியுறுத்தியது. 5 மத்திய சுவிஸ் காவல் படைகள் SBB போக்குவரத்து துறை மற்றும் சுங்க அத்துடன் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் ஆகியவற்றோடு இணைந்து பல மணி நேரம் நீடித்த பொது போக்குவரத்து சோதனை மேற்கொண்டன. மொத்தத்தில் கிட்டத்தட்ட 200 பேர் பரிசோதிக்கப்பட்டனர். இந்த கண்டோனல் போலீஸ் நடவடிக்கை வெள்ளிக்கிழமை மாலை நடந்தது. சுவிஸ், லூசர்ன், ஒப்வால்டன், நிட்வால்டன் மற்றும் ஜுக் மாகாணங்களின் போலீஸ் படைகள் இதில் பங்கேற்றன. அவர்களுக்கு SBB போக்குவரத்து காவல்துறை மற்றும் சுங்க அத்துடன் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் ஆகியவற்றின் படைகள் ஆதரவளித்தன. பல மணி நேரம் நீடித்த இந்த ஆய்வின் போது பொது போக்குவரத்து வலை அமைப்பு மற்றும் ரயில் அத்துடன் பேருந்து நிலையங்களில் மொத்தம் 192 பேர் அத்துடன் 8 வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டன. போதைப்பொருள் சட்டத்தை மீறியதற்கென 2 பேர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை மாலை பெர்னின் லங்காஸ் மாவட்டத்தில் ஒரு ஓட்டுநரை சுட்டுக் கொன்றதாக கூறப்படும் 63 வயது நபர் வெள்ளியன்று கைதானார். காவல்துறையினர் அவரை தற்காலிக காவலில் எடுத்துள்ளனர். மேலும் பொறுப்பான அரசு வழக்கறிஞர் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவலுக்கு விண்ணப்பித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக அதிகாரிகள் ஒரு துப்பாக்கி மற்றும் ஒரு காரையும் பறிமுதல் செய்தனர். விசாரணைகள் இன்னும் தொடர்கின்றன. நியூஃபெல்ட் திராசவில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. அங்கு ஓடும் காரிலிருந்து பலமுறை சுடப்பட்டதில் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். தாக்குதலுக்கு பிறகு சந்தேக நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பியோடிவிட்டார். நடந்து வரும் விசாரணை அத்துடன் தனி உரிமையை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை மேற்கோள் காட்டி பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை போலீசார் வெளியிடவில்லை. வெள்ளிக்கிழமை நிலவரப்படி காயமடைந்த நபர் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.